Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam. Krishna says in the Bhagavad Gita, Naham prakasha sarvasya yogamaya samavritaha. I am not exposed to everyone. Yogamaya is covering. So how you can see God? But this rascaldom is going on. That can you show me God? Have you seen God? God has become just a plaything. And here is God, He is incarnation of God. <clears throat> Namang duskitinam mudha prapadyante naradhama. They are sinful, rascals, fools, lowest of the mankind. They inquire like that. Can you show me God? What qualification you have acquired that you can see God? Here is the qualification. What is that? Sat tat saddadhanamanayo. One must be first of all faithful. Faithful. Saddadhana. He must be very much eager to see God, actually. Not that as a proclivity, frivolous thing. Can you show me God? A magic, just like God is a magic. No, he must be very serious. Yes, if there is God, we have seen, we have been informed about God. So, I must see. There is a story in this connection. <clears throat> It's very instructive, try to hear. One professional reciter was reciting about Bhagavad, and he was describing that Krishna being very highly decorated with all jewels, he is sent for tending the cows in the forest. <clears throat> So, there was a thief in that meeting. So he thought that why not then go to Vrindavan and plunder this boy. He's in the forest with so many valuable jewels. I can go there and catch the child and take all the jewels.
That was his intention. So you are serious. I must find out that boy. Then in one night I shall become millionaire. So much jewelry. No. So he went there. But his qualification was that I must see Krishna. I must see Krishna. Then
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்று பகவானுடைய தகுதிகளை பற்றி சொன்னார். பகவானுக்கு 16,108 மனைவிகள். ஏன்னா அவருடைய தகுதிக்கு 16,108 மனைவிகள் மட்டுமல்ல, 16 லட்சம் மேலே கூட அவர் வைத்துக்கொள்ளலாம். ஆனால் அவரை மாதிரியே நாம் காப்பி அடிக்க முடியாது. பகவான் என்ன சொல்கிறாரோ அதை நாம் கடைப்பிடிக்க வேண்டும். ஸோ அதான் பகவான் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார், நாகம் பிரகாச சர்வஸ்ய சோகமாயா சமாவிருத்தா. நான் எல்லோருக்கும் தோன்றுவதில்லை, நான் எல்லோருக்கும் தோன்றுவதில்லை, யோகமாயா மறைக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்கிறார். ஏன்னா பொதுவாக எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, ஈஸியாக நீ கடவுளை பார்த்தியா, நீ கடவுளை எனக்கு காமிக்க முடியுமா அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. அது நாஸ்திகர்களாக இருக்கட்டும், சில பேர் வில்லங்க விவகாரம் பண்ணுறவங்க கேட்பாங்க, நீ கடவுளை பார்த்தியா, இல்லை உனக்கு கடவுள். அதுக்கு தான் பிரபு அழகாக சொல்கிறார், அதுக்கு என்ன தகுதி உனக்கு இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம என்ன தகுதியை வளர்த்து கொள்கிறோம். இப்போ சிம்பிள் வச்சுக்கோங்களேன், சாதாரணமாகவே ஒரு கலெக்டரை பார்க்க போகணுமாவே நீங்கள் பெர்மிஷன் வாங்கி தான் போகணும். மதுரையில் நீங்கள் ஒரு கலெக்டரை பார்க்க போகணுன்னா பெர்மிஷன் வாங்கி போகணும். அதே மாதிரி சீஃப் மினிஸ்டர் பார்க்கணும், அதுக்கு தகுந்த தகுதி பெர்மிஷன் வாங்கணும். பிரைம் மினிஸ்டர் பார்க்கணும்னா அதுக்கு. ஸோ இந்த உலகத்தில் உள்ள பெரிய போஸ்ட்டில் உள்ளவங்களை நம்ம சந்திக்கிறதுக்கே அதுக்கு சில தகுதி, சில வழிமுறைகள் இதெல்லாம் இருக்குது. ஆனால் கடவுளை மட்டும் பார்க்குறது மட்டும் ரொம்ப விளையாட்டுத்தனமாக போயிடுச்சு. அதனால தான் சொல்கிறார், அவங்க என்ன சொல்கிறார், நமாம் துஷ்கிருண மூடா பிரபஞ்சே நராதமா, மூடர்களும் அறிவற்றவர்களும் மனிதரில் கலைத்தினரும் இவர்கள் என்னை அறிவதில்லை. அதுவும் பகவத்கீதையே தான் சொல்கிறார். ஏன்னா அதுக்கு உண்டான தகுதியை நம்ம என்ன செய்யணும், வளர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே தகுதியை வளர்க்காம எல்லாமே சுலபமாக கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. அதுக்குண்டான தகுதி என்ன நம்ம சொல்கிறார், அவரை பார்க்குறோம் அப்படிங்கிற ஏக்கம் நமக்கு இருக்கணும். அவரை பார்க்கணுங்கிற ஏக்கம் அதில் நமக்கு உறுதியாக இருக்கணும். அதில் நம்ம என்ன செய்யணும், உறுதியாக இருக்கணும். அப்போ அந்த உறுதி இருந்தால் தான் பகவான் அதுக்குண்டான ஏற்பாடை நமக்கு பண்ணுவார். ஏன்னா பகவான் மனித உருவில் இருக்கும்போதே கூட நிறைய பேர் அவரை பகவானை புரிஞ்சு கொள்ள முடியல.
அவஜானந்தி மாமூடா மானுஷம் தனம் ஆசிரிதம் அப்படின்னு பகவத்கீதை அவரே சொல்கிறார். மனித உருவில் தோன்றும் போது எல்லோரும் என்னை ஏளனம் செய்கின்றனர். அவர் முன்னாடியே இருக்கிறாங்க, ஆனால் அவரே யாராலும் புரிஞ்சுக்கொள்ள முடியலை. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா சிசுபாலன் அந்த சபையில் முதல் மரியாதை வந்து பகவானுக்கு கொடுக்கணும்னு சொல்லி பீஷ்மர் சொல்கிறார், துரோணாச்சாரியர் சொல்கிறார், எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் சிசுபாலன் ஒத்துக்கிட மாட்டான். இவன் ஒரு இடையன் அப்படின்னு சொல்லி அவன் திட்டுவான். அப்போ கடைசியில் ஒரு எண்ணிக்கை இருக்கும். அந்த எண்ணிக்கை முடிஞ்ச உடனே பகவான் அவனை வதம் பண்ணிடுறார். இது எல்லாரும் தான் பார்க்குறாங்க. ஆனாலும் அவங்களால பகவான்னு சொல்லி ஏற்றுக்கல முடியலை. ஸோ அதான் இங்கே சொல்கிறார், அறிவற்ற மூடர்களும் நாஸ்திகர்களும் கடைநிலையோரும் என்னை புரிந்து கொள்ள முயலாது. அதுக்குண்டான தகுதி என்ன? அதான் சொல்கிறார், தத் ஸ்ரத்ததானா முனையோ. பகவத் சொல்கிறார், தத் ஸ்ரத்ததானா முனையோ. ஸ்ரத்தா அப்படின்னா நம்பிக்கை. முதல்ல என்ன வேணும்? நம்பிக்கை வேணும். அதனால தான் நம்ம ஆன்மீகத்தில் முதல்ல வர்றதுக்கு நமக்கு என்ன வேணும்? நம்பிக்கை வேணும். கடவுள் இருக்கிறார், இந்த கடவுள் யார், அவரை பற்றி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கொள்வது, அவருடைய ரூபம் என்ன, இதை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு என்ன வேணும்? நம்பிக்கை வேணும். அதனால தான் நம்ம அந்த படிநிலைகளை ஸ்ரத்தவான், சாது சங்கா, பஜனக்கிரியா, அனர்த்த நிவர்த்தி. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து ஸ்ரத்தவான் தான் வருது. ஸ்ரத்தவான்னா என்ன வேணும்? உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். எந்த அளவு நம்ம நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதாது. அதுக்கப்புறம் நம்ம அதை அவரை பார்க்குறதுக்கு உண்டான தகுதியை நம்ம என்ன செய்யணும்? வளர்த்துக்கொள்ளணும். அதாங்க சொல்கிற ஸ்ரத்தவான், சாது சங்கா, பஜனக்கிரியா, அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா, ருச்சி, ஆசக்தி, பாவா, பிரேமா. இப்படி 9 நிலையில் நமக்கு கொடுக்குறதுல ஃபஸ்ட்டு நிலை வந்து என்னதான் வருது? ஸ்ரத்தவான். அதான் இங்கே சொல்கிறது ஸ்ரத்ததானா முனையோ. அவங்கெல்லாம் முனிகர்களும் பக்தர்களும் வந்து என்ன செய்கிறாங்க? பகவான் மேலே முழு நம்பிக்கையை வச்சுருக்காங்க. அந்த நம்பிக்கை எந்த அளவு இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல தான் கிருஷ்ணன் தன்னை வெளிப்படுத்துவார். அதுவும் நம்ம பார்க்குறோம். இந்த சாதாரண ஜடக்கண்களை வைத்து நம்ம அவரை பார்க்கவே முடியாது. அதுக்கு ஆன்மீக தகுதியை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த ஆன்மீக தகுதியை வளர்க்காமல் நான் வந்து பார்க்குறேன் கேட்குறேன் அப்படிங்கிறது முடியாத காரியம். இன்றைக்கி எல்லோரும் ரொம்ப அசால்ட்டாக எந்த இதுக்கும் என்னால் உன்னால் காமிக்க முடியுமா, அப்போ நீயே பார்க்கல, அப்படியே கடவுளை பற்றி பேசுகிற அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்க வந்து பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்கலை. எப்போ நாம் வந்து பகவத்கீதை பாகவதம் கேட்டு படித்து அதை நடைமுறை வாழ்க்கையை கொண்டு வரோமோ அப்போ தான் நம்மளால் அதை புரிஞ்சு கொள்ள முடியும். இல்லைன்னா நம்மளால் புரிஞ்சு கொள்ளவே முடியாது. அதுக்கு தான் அந்த ஒரு கதையை சொல்கிறார் பிரபுபாதர். ஸோ அந்த கதை வந்து என்னென்னா, ஒருத்தர் வந்து அதாவது பகவானை பற்றிய கதை சொல்கிறார்.
அப்போ அந்த கதை சொல்லும் பொழுது அவர் ஒரு பக்தர் இல்லை, அவர் இதுக்காண்டி கதை சொல்கிறவர். அவர் வந்து சொல்கிறாரு, பிருந்தாவனத்தில் கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு இறைச்சியவன் இருக்கான், அவன் ரொம்ப நகை போட்டிருப்பான், ரொம்ப அதிகமான நகை போட்டிருப்பான், காட்டுக்கு மாடுகள்லாம் மேய்க்க செல்வான், காட்டுக்கு மாடுகள்லாம் மேய்க்க செல்வான் அப்படின்னு ஒன்று. இப்போ திருடனுக்கு என்ன வந்துருச்சு? அப்போ சின்ன குழந்தை நம்ம நகை போட்டிருக்கானா, அப்போ நம்ம பிருந்தாவனம் போவோம், போய் அவனை பிடிச்சி அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு நம்ம பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னு அவன் திட்டம் போடுறான். ஸோ இதுதான் சங்கம். முதல்ல சங்கத்தில் அவன் கேட்டது பகவானை பற்றி தான் கேட்குறான். ஆனால் அவனுடைய நோக்கம் வந்து என்னது? திருடுறது நோக்கம். ஆனால் அவன்கிட்ட ஒரு தகுதியை வளர்த்துக்கிட்டான். என்ன? நான் கிருஷ்ணனை பார்க்கணும், நான் கிருஷ்ணனை பார்க்கணும். ஸோ அந்த கிருஷ்ணனை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தகுதி அவன் என்ன செய்கிறான்? வளர்த்துக்கிறான். சொல்ல புரியுங்களா? இப்போ அதான் பிரபு சொல்கிறார், இந்த கிருஷ்ணனை பார்க்கணும் அப்படிங்கிற தகுதி அவன் வளர்த்துக்கிட்டான். வளர்த்துக்கிட்டதுனால அவன் எங்கே போயிட்டான்? நேராக பிருந்தாவனம் போயிட்டான். ஸோ பிருந்தாவனத்தில் போய் அவன் வந்து கிருஷ்ணனையே நேராக பார்க்குறான். கிருஷ்ணனை நேராக அவன் பார்க்குறான். ஆனால் கிருஷ்ணனை பார்த்து பார்த்து பழகின உடனே அந்த எண்ணம் அவனை விட்டு போயிடும். அந்த எண்ணம் அவனை விட்டு போயிடும். இதுதான் கிருஷ்ணர் உள்ள ரகசியம். பட் அவனுடைய நோக்கம் வந்து திருட போகிறதான். ஆனால் எப்போ அவன் கிருஷ்ணனை பார்க்கங்கிற எண்ணத்தை வளர்த்து கொண்டு அவன் கிருஷ்ணர் அதனால் பிரபு சொல்றாரு, அந்த நம்பிக்கை, தகுதி, இது ரெண்டையும் நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா கிருஷ்ணர் கருணையோடு நமக்கு பகவானை தன்னை காமிப்பார். ஆனால் நமக்கு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். பக்தியில் நம்ம முன்னேறதுக்கு வந்து ரொம்ப முக்கியம் என்னென்னா ஸ்ரத்தா. ஸ்ரத்தானா ஸ்ரத்தவான், நம்பிக்கை. அதனால் ஆன்மீகத்தில் முதல் நிலையே நம்பிக்கை. அப்போ பக்தர்களாகிய நமக்கு வந்து எப்போ பகவானை பற்றி நம்ம கேட்குறோமோ, இப்போ நம்ம வந்து கேட்குறோம், பகவானை பற்றி என்ன செய்யணும்? கேட்குறோம். எப்படி அந்த திருடன்னு கேட்டான், கேட்டதுனால தான் அவனுக்கு வந்து என்ன செய்யும், கிருஷ்ணனை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை, ஆர்வம் வந்துருச்சு. அதே மாதிரி தான் நம்மளும் கிருஷ்ணனை பார்க்கணும், டெய்லி பார்க்கணும், டெய்லி பார்க்கணும். அதுக்கு தான் பிரபுபாதனுடைய கருணையினால் நமக்கு நிறைய கோயில்களை பிரபுபாதர் நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. அப்போ டெய்லி வரணும், பார்க்கணும், தரிசனம் பண்ணணும், அவர்கிட்ட உட்காந்து பேசணும், அவருடைய நாம ஜபம் பண்ணணும். அதனால தான் நேற்று நான் அந்த அழைப்பு கொடுத்தேன். ஸோ இன்றைக்கி 120 பேருக்கு மேலே காலையில் மங்களாச்சி வந்திருக்காங்க. ரொம்ப நன்றி. இப்போ காலையில் 7 மணிக்கு எல்லோரும் வர சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ எப்படி அந்த கிருஷ்ணரை பார்க்கணும், கிருஷ்ணரை பார்க்கணும். அதனால தான் விக்கிரகங்களை நமக்கு ஒரு ஆச்சாரியர் வந்து பிரதிஷ்டை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம இங்கே வந்து கிருஷ்ணர் தான், கிருஷ்ணர் பலராம நேராக இருக்கார். அப்போ அவரை நேராக நம்ம தரிசனம் பண்ணணும். இப்போ நம்ம எல்லோரும் ஆன்லைனில் கேட்குறோம், இது வந்து விர்ச்சுவல், இது வந்து என்னது நிழல் மாதிரியா. ஆனால் நிஜம்னு ஒன்று இருக்கே. அப்போ நிஜத்தை பார்க்குறதுக்கு நம்ம தான் முயற்சி பண்ணணும். ஸோ அதனால் சண்டே சண்டே எல்லோரும் அவசியம் வாங்க. இப்போ 7 மணிக்கு அடுத்த ப்ரோக்ராம். ஸோ அதில் எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா இப்போ பிரபாத் சொன்ன மாதிரியா கிருஷ்ணரை நான் பார்க்கணும், கிருஷ்ணரை பற்றி நான் கேட்கணும். அப்போ அந்த நம்பிக்கையை நம்ம என்ன செய்யணும், வளர்த்து கொள்ளும் பொழுது பகவான் தன்னுடைய கருணையினால் அவரை தன்னை வெளிப்படுத்துவார். அது பக்தர்களுக்கு மட்டும்தான். பக்தர்கள் யார்? நல்ல தீவிரமாக உள்ள பக்தர்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். நல்லா சொல்ல, தீவிரமான பக்தர்கள். அப்போ நமக்கு என்ன வேணும்? ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், ரொம்ப தீவிரமாக இருக்கணும். சும்மா ஏனோ வந்தோம் தானோ அப்படின்னு இல்லை. தீவிரமாக இருந்தோம்னா கிருஷ்ணர் தன்னையே வெளிக்காட்டுவார். ஸோ அதுக்கு ஒரே வழி என்னென்னா ஸ்ரத்தாவான், நம்பிக்கையோடு நம்ம தகுதியை வளர்த்துக்கணும்னா பகவானை அனுகிரக.